குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆணி மாதம் 23ஆம் தேதி 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம், மறுநாள் அதிகாலை 6:02 வரை. இன்றைய திதி துவிதியை திதி நள்ளிரவு 4:59 வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் மாலை 4:38 வரை. இன்றைய நித்திய நாம யோகம் ஹர்ஷணம் நாம யோகம் நள்ளிரவு 2:12 வரை. இன்றைய சுப நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், கடகராசியில் சுக்கிரன், சந்திரன், புதன். இன்றைக்கு சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், புதன் இணைவு. கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். இன்றைய நாளுக்குண்டான ராசி பலன் முதல்ல மேச ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். மேச ராசி என்பர்களுக்கு எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் சில தடங்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுடைய திட்டங்களை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கு ரொம்ப போராடுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் அந்த தடைகள், தடங்கல்கள், போராட்டம் எல்லாமே இறுதியில் சுபமாக மாறக்கூடிய அமைப்பு. இறுதியில் அனைத்தையும் ஜெயிக்கும் வல்லமையை இன்றைய நாள் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்கள் உங்களுடைய ஆளுமையை, செல்வாக்க சரியான நேரத்தில் சரியான இடத்துல சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான காரியங்களை வெற்றிகரமாக லாபத்தோட முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தொழில் சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற பிடிவாதத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஸோ அது மட்டும் நீ கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. தான் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
ஒரு விஷயத்தை எப்படியெல்லாம் செய்தால் தப்பு வரும் அப்படிங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணிவிட்டு, அதை எப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணிவிட்டு, தென் பர்ஃபெக்டாக இது இது செய்தால் இந்தந்த விஷயங்கள் இந்தந்த மாற்றங்கள் கொடுக்கும், இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறத பக்காவாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலைக்குள்ளே இறங்குவீங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு அந்த முயற்சிக்கான அங்கீகாரம் உறுதியாக கிடைக்கும். நினைத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். பொறுப்புகள் சற்று அதிகரிக்கும், அவ்வளோதான். வேலைப்பளுவும் இருக்கும். வயது மூத்த நபர்களை அல்லது மேலதிகாரிகளை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறத தவிர்த்துக்கிறது நல்லது. மனசுக்குள்ளே இனம் புரியாத பலவிதமான சிந்தனைகள், அப்படி செய்திடலாம் இப்படி செய்திடலாம், ஆச்சா போச்சா அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத பேராசைகள் உருவாகிறதுக்கு உண்டான வேலையை இன்றைய நாள் செய்யும். இப்போ ஆசைகளை குறைத்து இயல்பாக என்ன நடக்க இருக்கோ அதை மட்டும் செயல்படுத்திட்டு போனால் இன்றைய நாள் கண்டிப்பாக வரக்கூடிய இன்னல்களிலிருந்து விடுதலை பெறலாம். மேலும் உங்களுக்கு இந்த பாதிப்பு நீங்குவதற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்தது சிம்ம ராசி. முழுக்க முழுக்க வேலை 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 பற்றிய சிந்தனை அதிகமாகக்கூடிய ஒரு சூழல். என்ன செய்தால் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நம்ம நகர முடியும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக முயற்சியோட தெளிவான திட்டத்தோட செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. என்ன இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகட்டும், உங்களுடைய நண்பர்களுக்காகட்டும், உங்களுடைய கூட்டாளிகளுக்காகட்டும், அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸை கொடுக்கணும். அவங்களுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பயணத்தால் ஆதாயம் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனசுல பட்ட விஷயங்களை உங்களுக்கு எல்லாம் எது சரின்னு படுதோ அதை வெளிப்படையாக பேசுறதுனால தேவையில்லாத எதிர்ப்புகள் தான் உருவாகுமே தவிர நம்மளுக்கு அது சாதகமான ஒரு செயல்முறையாக மாறாது. அப்போது என்னதான் மனசில் விருப்பு வெறுப்புகள் இருந்தாலும் அதை நம்ம வெளிக்காட்டிக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. வேலை போல சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். நீங்களா எதிர்ப்பை தேடி போகிறது கிடையாது. ஆனால் எதிர்ப்புன்னு உங்களை தேடி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வெற்றி உங்கள் பக்கம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக துளாராசி.
ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணி வச்சுடுவோம். இது இப்படி தான் நடக்க போகுது, இதனால் இந்த பின்விளைவுகள் வரும், அதை நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி முன் யோசனையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். குழந்தைகள் மூலமாக தேவையான மன நிம்மதி கிடைப்பதற்குண்டான சூழல்களை சொல்கிறது. சந்தோஷமாக இருந்தால் போதும், அதுக்காக என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையோட நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மன அமைதி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக விருச்சிக ராசி. உறவுகளை அனுசரிச்சு அனுசரிச்சு எங்களால் அது அப்படியே பழகியே போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. எவ்வளவு தூரம் நீங்கள் உங்கள் உறவுகளை, அதுவும் முக்கியமாக தாய் வழி உறவுகளை அனுசரித்து போகும்போதும் இப்போ சமீப காலமாக நம்மளுடைய பொறுமையும் சோதிக்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க செய்துக்கிட்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுது. இன்றைய நாள் அது மீண்டும் ஒருபடி உயர்வதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் அவங்கள கண்டுங்கானாமல் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருந்துக்கிறது நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது செய்கிற மாதிரி இருக்கிற அமைப்புகள் இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் நிதானம் வேணும். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல், அதற்குண்டான முயற்சிகள் இன்றைய நாள் எடுக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் மைண்டில் தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும், வண்டி வாகனத்தில் நிதானம் அவசியம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான தைரியம், அதிகப்படியான தைரியம். வேலையில் ஆல்ரெடி நிறைய டென்ஷன் ப்ரெஷர் பார்த்துட்டு வந்துருக்குது தனுசு. சுய தொழில் செஞ்சாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான் பொதுவாக தனுசுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்புகளை தாண்டி இன்று உங்களுடைய முழு திறமையை மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான சில முக்கிய விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தின் மீது பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, ஏன் அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அதுலேருந்து நான் ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி போட்டு உங்களை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தாரையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்னமோ ரொம்ப தெளிவான எண்ணங்களாக இருக்குது. மற்றவர்களும் பயன்படணும், கூட இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமாக இருக்குது. ஆனால் அது இன்றைய நாள் பேச்சில் வெளிப்படாது.
இப்போ நம்ம பொதுவாக பேசக்கூடிய விஷயங்களே சுயநலமாக பேசிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கற்பனையை உருவாக்கிறோம் கேட்குறவங்களுக்கு. ஸோ அப்போது நாவடக்கம் இன்றைய நாள் கொஞ்சம் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி என்பர்கள் தொழிலில் கெட்டிக்காரன் அப்படிங்கிற ஒரு பெயரை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். ஆனால் கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் யோசனை இல்லாமல் நடந்துக்கிறது, இது போன்ற ஒரு அமைப்புகள் இன்றைய நாள் உங்களுடைய நடவடிக்கைகளை வெளிப்படும். அதே போல் நிறைய பேர் கூட இருந்தாலும் ஏதோ தனிமையில் இருக்கிற மாதிரியான ஒரு உள்ளுணர்வு மனசுக்குள்ளே வந்து போகும். கொஞ்சம் தனிமையை உணரக்கூடிய ஒரு நாள் தான். மற்றபடி வேலையில் வெற்றி உண்டு. தேவையற்ற செலவுகளை முடிந்தளவு குறைத்துக்கிறது நன்மையை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக மீனராசி. மீனராசி என்பவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் புதுசாக எந்த விதமான மாற்றத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் லாபம்னு நினச்சி ஆசைப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள்னால ஒரு துளி லாபம் கூட கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிறத உள்வாங்கிட்டு சரியாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் நீங்கள் ஸ்மூத்தாக கடந்து வந்துடலாம். லாபம், ஆசை இதை அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஆசைகள் நிறைவேறாது, லாபம் கிடைக்காது. ஆஸ் யூஷுவல் நார்மலாக உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையிலேயே போங்க. புதிய மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. இன்றைய நாளில் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை அடையக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டா, ஃபஸ்ட்டு மேஷம், மேசராசி, இரண்டாம் பட்சமாக தனுசு ராசி, மூன்றாவதாக மகர ராசி. இந்த 3 ராசிகள் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியான மாற்றங்களை. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல கடகம், கடகம், மீனம், கடகம், மீனம். 50% நன்மை அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு உண்டு. ஸோ இந்த ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.